மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை விசாரிப்பேன்னு ஒரு வசனம் இருக்கு. இன்னொரு வசனம் என்ன இருக்கு? இஸ்ரவேலிலே அவர் குற்றம் பார்க்கிறது இல்லை, அக்கிரமத்தை கண்டுக்க மாட்டான் இருக்கு. எப்பா நான் ரெண்டாவது சொன்ன வசனத்தை எடுத்துட்டேன், எனக்கு குற்ற உணர்வே இல்லை. ரைட்? நான் திரும்பவும் சொல்லணுமா? ஒரு வசனம் என்ன சொல்லுது? மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்லுது? ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேங்கிறாரு. எது வசனம் வேணுமோ எடுத்துக்கலாம். நீங்கள் தீய வசனத்தை பேசுகிற பிரசங்கத்தை கேட்பீர்கள் என்றால் உங்கள் விசுவாசமாகிய கப்பல் சேதம் அடைந்து விடுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. இன்றைக்கு மனம் திரும்புங்கள். ரைட்? தண்டியாமல் விடார். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பாரு. இன்னொரு வசனம் என்ன சொல்லுது? அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ரைட்? ஆபிரகாம் சோதிக்கப்பட்டான், எஸ். யோபு சோதிக்கப்பட்டான், எஸ். எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இருக்கிற இது இது வரைக்கும் நான் பட்ட பாது போதும், என்ன வேணும் எனக்கு? என்னிடத்துல அவர் குற்றம் ஒன்றும் காண்கிறது இல்லை. அதுதான் அவன் சொல்றான். யாரு? பிலேயாம். இஸ்ரவேலிலே அவர் குற்றம் காண்கிறது இல்லை, அக்கிரமத்தை கன்சிடர் பண்ண மாட்டார்ப்பா. எப்பா நியாயப்பிரமாண காலத்திலே தேவன் இஸ்ரவேலருடைய பாவங்களை கண்டுகொள்ள மாட்டார் என்றால் கிருபையின் கீழே வாழுகிறீர்களே. நான் இப்படி பிரசங்கம் பண்றதுனால சிலருக்கு ஷாக்கு, ஐயோ இவர் பிரசங்கத்தை கேட்டால் வாலிபர்களே விழுந்து விடுவார்கள். நான் சொல்லட்டா, இப்போவே அவ்வளோ பேர் விழுந்தான் கிடக்காங்கங்க. சத்தியத்தை சரியாக சொல்லிக் கொடுங்கள். ரோமர் ஆறு பதினான்கை ஒழுங்கா போதிங்க. அது என்ன ரோமர் ஆறு பதினாலு? நீ since you are not under law but under grace, sin cannot dominate. பாவத்தில் விழுந்துட மாட்டீங்கங்க. நீங்கள் புதிய உடன்படிக்கையை சரியாக கற்றுக் கொடுங்கள். என்ன நடக்கும் தெரியுமா? இளைஞர்கள் தேவனண்டா வருவாங்க. ஓ, என்னுடைய குறைவுகளும் மத்தியிலும் தேவனுடைய அன்பு மாறாதா, நான் வந்துடுறேன் ஆண்டவரே உமக்கு நன்றி என்று வருவாங்க. அங்க வந்த இடத்துல தேவனுடைய அன்பை ருசி பார்ப்பான். தேவனுடைய அன்பை ருசி பார்க்க ருசி பார்க்க அவனுக்குள்ள பாவ எண்ணங்களிலிருந்து விடுதலை வருகிறது. That is the design of the Lord. It is his sovereign wisdom. அன்பை சொல்லி கொடுங்க. இயேசுவே பயப்படல. இந்த கதையை சொன்னா இளைஞர்கள்லாம் கெட்டு போயிடுவா. எந்த கதையை? நல்ல தகப்பன் கதையை சொன்னா இளைஞர்கள் கெட்டு போக மாட்டாங்க. ஆண்டவருடைய அன்பை ருசி பார்ப்பாங்க. அது என்ன கதை? எப்பா நீ எவ்வளவுதான் துரோகம் பண்ணாலும் சரி, அப்பாவாகிய என்னுடைய அன்பு மாறாது. அருமையான தேவர்களே, இரண்டுக்கும் வசனம் இருக்கு. யோசுவாவோடு சேர்ந்து நான் உங்ககிட்ட சொல்றேன், நல்வசனங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் சொல்லி இருக்கிற நல்வசனங்களில ஒரு வசனமும் தப்பாது. அதான் யாருடைய எக்ஸ்பீரியன்ஸ்? யோசுவாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அவர் சொன்ன போற வழியிலே போறேன், ஆனா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், அவர் சொல்லி இருக்கிற நல்வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகாது என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டு நல்வார்த்தைகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. முதல் பெற்றோரை போல விழுந்துராதீங்க. அவருடைய அன்பு மாறாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. உன் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. உன் பாவம் உன்னை கைவிட்டுருமா? No one can snatch you from the hands of the Lord. தேவனுடைய கரத்திலிருந்து ஒருத்தரும் உன்னை பிடுங்க முடியாதுப்பா. அது அவ்வளவு பாதுகாப்பான கரம், அவ்வளவு அன்பான கரம் உனக்கு பின்பாக வந்து கொண்டே இருக்கிறது. எதற்கு? அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு. எதற்காக? உன்னை வாழ வைப்பதற்காக. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சரித்திரம் படைப்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.